பழமுதிர்சோலை முருகன் கோவில் விஷ்ணு தலங்களில் ஒன்றான அழகர் மலையில் அமைந்துள்ள பழமுதிர்சோலை முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஆறாம் படை வீடாக திகழ்கிறது. அருணகிரிநாதர் திருப்புகழில் இத்தலம் பற்றி பாடியுள்ளார். தல வரலாறு. தனது புலமையால் புகழின் உச்சிக்கு சென்ற ஔவையாருக்கு தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரத்தில் இருந்து ஔவையை விடுவிக்க எண்ணிய முருகன் ஔவை மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து செல்லும் வழியில் ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றி வந்தார். அங்கிருந்த ஒரு நாவல் மரத்தின் கிளை ஒன்றில் ஏறி அமர்ந்து கொண்டார். நடந்து வந்த களைப்பால் அந்த மரத்தின் அடியில் வந்து அமர்ந்தார் ஔவை. நீண்ட தொலைவு பயணம் செய்திருந்ததால் அவருக்கு களைப்பும் வயிறு பசிக்கவும் செய்தது. அப்போது தற்செயலாக அந்த மரக்கிளையில் ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அமர்ந்திருப்பதை கண்டார். அந்த மரத்தில் நிறைய நாவல் பழங்கள் இருப்பதையும் பார்த்தார். உடனே அந்த சிறுவனிடம், குழந்தாய், எனக்கு பசிக்கிறது, சிறிது நாவல் பழங்களை பறித்து தர முடியுமா என்று கேட்டார். அதற்கு சிறுவனாக இருந்த முருகப்பெருமான், சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். சிறுவனின் கேள்வி ஔவைக்கு புரியவில்லை. பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம் இருக்கிறதா என்று எண்ணிக்கொண்டவர் விளையாட்டாக சுடாத பழத்தையே கொடுப்பா என்று கேட்டுக்கொண்டார். சுடாத பழம் வேண்டுமா? சரி, உலுக்கி விடுகிறேன், சுடாத பழமா பார்த்து எடுத்துக்கோ என்று கூறி நாவல் மரத்தின் கிளை ஒன்றை சிறுவனாகிய முருகப்பெருமான் உலுப்ப நாவல் பழங்கள் அதிலிருந்து கீழே உதிர்ந்து விழுந்தன. அந்த பழங்களை பொறுக்கிய ஔவை அந்த பழத்தில் மணல் ஒட்டி இருந்ததால் அவற்றை நீக்கும் பொருட்டு வாயால் ஊதினார். இதை பார்த்து கொண்டிருந்த சிறுவனாகிய முருகப்பெருமான், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டார். சிறுவனின் அந்த ஒரு கேள்வியிலேயே ஔவையின் அகங்காரம் பறந்து போனது. தன்னையே சிந்திக்க வைத்த அந்த சிறுவன் நிச்சயம் மானுடனாக இருக்க முடியாது என்று கணித்த ஔவை, குழந்தாய், நீ யாரப்பா என்று கேட்டார். மரக்கிளையில் இருந்து கீழே குதித்த சிறுவன் முருகப்பெருமான் தனது சுய உருவத்தை காண்பித்து ஔவைக்கு அருளினார்.
உயிர்களின் மீது உலகப்பற்று என்னும் அனல் ஒட்டி கொண்டிருக்கிறது. அதை போக்க வெறும் கல்வியறிவு மட்டும் போதாது. இறைவனை அறியும் மெய் அறிவும் தேவை. நான் என்ற பற்று அகன்றால் இறைவனை உணரலாம் என்ற தத்துவத்தை உணர்த்துவதற்காக முருகன் நிகழ்த்திய திருவிளையாடல்தான் இது. தல வரலாறு. அறுபடை வீடுகளில் மூலஸ்தானத்தில் தம்பதிகளுடன் முருகன் காட்சி தரும் கோவில் சோலைமலை மட்டுமே. கந்தசஷ்டி விழாவின் தொடர்ச்சியாக இங்கு திருக்கல்யாணமும் முருகன் ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என கேட்ட திருவிளையாடலும் நடத்தப்படுகிறது. சாதாரணமாக நாவல் மரத்தில் ஆடி ஆவணி மாதங்களில்தான் பழம் பழுக்கும். ஆனால் இத்தலத்தில் உள்ள நாவல் மரத்தில் சஷ்டி காலமான ஐப்பசி மாதத்தில் பழம் பழுக்கும் அதிசயம் நடக்கிறது. பழமுதிர்சோலை முருகன் கோவிலில் இருந்து மலை மீது சிறிது தூரம் சென்றால் நூபுர கங்கை தீர்த்தம் உள்ளது. இந்த தீர்த்தத்தில் நீராடி காவல் தெய்வமான ராக்காயி அம்மனை தரிசிக்கலாம். மலை அடிவாரத்தில் கள்ளழகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. பிரார்த்தனை. திருமண தடை உள்ளவர்களும் புத்திர பாக்கியம் வேண்டுபவர்களும் கல்வியில் சிறந்து விளங்கவும் இங்கு வழிபாடு செய்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் முருகனுக்கு பால் அபிஷேகமும் செய்து வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்கின்றனர். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோவில் திறந்திருக்கும். கோவிலுக்கு செல்லும் வழி: மதுரையில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இக்கோவிலுக்கு செல்வதற்கு மதுரையில் இருந்து தொடர்ந்து பஸ் வசதி உள்ளது. மலை அடிவாரத்தில் உள்ள அழகர் கோவில் வரை பஸ் செல்லும். அங்கிருந்து பழமுதிர்ச்சோலை செல்வதற்கு தேவஸ்தானம் சார்பில் பஸ் வசதி செய்யப்பட்டு உள்ளது. நன்றி, வணக்கம்.